ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் பொதுஜன பெரமுனவில் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
எனினும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தரப்பினருக்கும் sri Lanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய தரப்பினருக்கும் இடையே எதிர்கால அரசியல் செயற்பாடு தொடர்பில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த சப்ரகமுவ மாகாண முன்னாள் ஆளுநர் நவீன் திசாநாயக்க,
සජබයි U N P එකයි යම්කිසි ගිවිසුමකට එන්න ඕනේ.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைய வேண்டும் என தெரிவித்தார். அவ்வாறு கூட்டணி ஒன்று உருவாக்கப்படுமாயின் பிரதமர் வேட்பாளராக சஜித் பிரேமதாசவே இருப்பார் எனவும் நவீன் திசாநாயக்க குறிப்பிட்டார்.
කණ්ඩායමෙන් එතුමා මැතිවරණය මෙහෙවයි කියලා ඒක එකක් අපි ඒක පිළිගන්නවා.
அதே நேரம் இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ,
හැමෝම එකතු වෙන එක තමයි හොඳම දේ කියන එකයි මගේ අදහස, පෞද්ගලික අදහස.
இரு தரப்பினரும் இணைய வேண்டும் என தாம் விரும்புவதாக தெரிவித்துள்ளார். தற்போது பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
බැරි නම්
எனினும் அனைவரும் நாட்டுக்காக ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
නමුත් එක එක කට්ටිය මේ වෙලාවෙත් තමන්ගේ දේවල් ඉදිරිපත් කරනවා නම් ඉතින් ඒක ප්‍රශ්නයක්. ඉතින් රට වෙනුවෙන් මේ වෙලාවේ විපක්ෂය හරියට එකතු වෙන්නත් බැරි නම් ඉතින් ඕක ඉතින් ආණ්ඩුවටම දීලා දාපුවම හොඳයි.
இதேவேளை குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தங்கள் தரப்பு மீண்டும் மஹிந்த ராஜபக்ச தரப்பினருடன் இணைய உள்ளதாக தெரிவித்தார். மேலும் sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க தெரிவிக்கையில்,
පොහොට්ටුවේ තියෙන වාමාංශික දේශපාලන නියෝජනය කරන කණ්ඩායම.
தங்களது தரப்பு வலதுசாரி கூட்டணி ஒன்றை உருவாக்க உள்ளதாக தெரிவித்தார்.
මොනවා වෙයිද කියලා කියන්න බෑ. ඒක ඉතින් වාමාංශික අපිට එච්චර ප්‍රශ්නයක් නෑ.
sri Lanka சுதந்திர கட்சியில் உள்ள தரப்பினரும் sri Lanka பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த தரப்பினரும் இணைந்து கூட்டணி ஒன்றை உருவாக்குவது தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம்.
අපි පෞද්ගලික ආරවුලක් නෑ. දේශපාලන මතවාදය හැටියට ඒ දේශපාලන මතවාදය තුළ විතරයි. නැත්නම් කිසි ප්‍රශ්නයක් නෑ. ඒ මහින්ද මහත්තයා තාමත් නායකයෝ රටේ යුද්ධ බේරගත්ත නායකයෙක්.
அதே நேரம் sri Lanka பொதுஜன பெரமுனவும் வலதுசாரி கொள்கையுடைய கட்சியாகும்.
ඒක වැරද්දක් නෑ. ගෝඨාභය රාජපක්ෂ කියන්නේ කොයි ප්‍රසංගණයේ මිනිස්සු බේරගත්ත නායකයෙක්.
எனவே அவர்களுடன் இணைவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඒ වගේම දැන් ඒගොල්ලන් එක්ක අපිට යන්න බැරි කමක් නෑ. ඉතින් ඒගොල්ලන් තීන්දුව කරයි. ඒ වගේම දැන් ඒගොල්ලන් එක්ක අපිට යන්න බැරි කමක් නෑ. ඉතින් ඒගොල්ලන් තීන්දුව කරයි ඉස්සරහට මොකද්ද කරන්න කියලා.